மீன் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, வச்சுருவோம். கழுவி வச்சு.
கப்பக்கிழங்கு வெட்டிக்கிட்டு இருக்கியாப்பா?
ஆமாங்கம்மா, கப்பக்கிழங்கு வேகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆம் ஆம்.
இது எல்லாம் சாப்பிட்டுட்டு உங்களை பார்க்க நல்லா முருகலா நம்ம. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். என்னப்பா காலங்காத்தால வந்து எல்லாரும் சூப்பராக இருக்கீங்களா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நமக்கு ஒரு ஸ்பெஷலான டே. இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் தாங்க ஃபர்ஸ்ட் எடுக்க போகிறோம். மீன் எடுத்துட்டு நம்ம என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் காமிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். சரி, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம மீன் கடைக்கு போய் காலையிலேயே ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கிட்டு வந்துடலாங்க. வாங்க போகலாம், போய் மீன் வாங்கிட்டு வரலாம்.
நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குங்க மீன் கடை. அங்கே தான் போனோம். போனால் விதவிதமாக அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த மீன் வாங்கவா இல்லை அந்த மீன் வாங்கவா, எதை எடுக்கன்னு ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம மனசுக்கு பிடிச்சதுன்னு ஒரு மீன் இருக்கும் பார்த்தீங்களா, அதிலிருந்து கொஞ்சம் மீனை வாங்கிட்டோங்க. அதுக்கப்புறம் என்ன, அதெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அங்கே பசங்க நின்று வெட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அங்கே நின்று வெட்டுறதுக்கு தாங்க நேரமே இருக்குது. ஆனால் மீனெல்லாம் நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. அவ்வளோ மீனுங்க, நிறைய கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வந்து மீன் வாங்கிட்டே போவாங்க.
ஹாய்
ഹായ്, ഇത് വന്ന് നമ്മുടെ മീൻകട രാജ്കുമാരി.
ஹாய் சொல்லுடா அப்படின்னு சொன்னதுக்கு அவன் கடையோட அட்ரஸை சொல்லிட்டா. நம்ம பசங்க தாங்க, இவங்க தான் நம்மளுக்கு மீன் எடுத்து கொடுப்பாங்க.
மீன் வாங்கியாச்சு. என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறேன். ரெண்டு வகையான மீன் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து மத்தி வாங்கியிருக்கேன். மத்தி வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடுவோம். அப்புறம் வந்துட்டு இந்த மீன், இன்னொரு மீன் பேர் என்ன ஜெயா? கேரா சூடா கேரை மீன் வாங்கியிருக்கோம்.
കേര കേര.
அது வந்துட்டு நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு என்ன பாப்பா செய்ய? கப்பக்கிழங்கு அவிச்சிருவோமா? ஆ சரி, கப்பக்கிழங்கு அவிச்சு இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். யார் யாரு அது அப்புறம் காமிக்கிறேன். என்ன பாப்பா அப்புறம் சொல்லலாம் யார் யாரு சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறத. சரி வாங்க போகலாம். நம்ம மீன் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதை அவங்க ஏற்கனவே நல்லா கட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே நம்ம கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக கழுவி வச்சுருவோம். மத்தி மீன் வந்து குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இந்த மீன் வந்துட்டு நல்லா குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதெல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு கழுவி எடுத்ததுக்கப்புறம் உங்களை காமிக்கிறேன். நம்ம மீனெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி அங்கே வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பக்கிழங்கு வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அவிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கப்பக்கிழங்கு வந்து மசால் போட்டு அவிச்சு எடுத்து இதுக்கு தான் மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குங்க.
கப்பக்கிழங்கு வெட்டிக்கிட்டு இருக்கியாப்பா?
ஆமாங்கம்மா.
இது வந்து அப்படியே வேக வச்சு சாப்பிட்றதுக்கா?
ஆ ஆமாங்கம்மா. இது வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு, இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி ஊத்தி அடுப்புல வச்சு வேக வச்சுருவோம்.
ம்.
வெந்ததுக்கு கொஞ்சம் கொதிச்சு வரும் பார்த்தீங்களா, அந்த டயத்துல தான் உப்பு போடணும். இல்லாட்டி கப்பக்கிழங்கு வேகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெந்ததுக்கு அப்புறம் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், பூண்டு கொஞ்சம் மோள கருவேப்பிலை எல்லாம் வச்சு நல்லா அரைச்சு இது கூட சேர்த்து அப்படியே குழச்சி மசால் கிழங்கு மாதிரி பண்ணி.
ஓ அப்படியா?
ஆ அதுக்கப்புறம்
நான் சும்மா அப்படியே வேக போட்டு உப்பை மட்டும் போட்டு அப்படியே சாப்பிடுவோம்.
ஆ அப்படியா?
ம்.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்மா.
வித்தியாசமா இருக்கும்.
நல்லா டேஸ்டாவும் இருக்கும். நீ ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த அருவாமனையை பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்கு. அருவாள் தானே அது? குட்டி அருவாள், கத்தி அறுக்கத்தியா?
கத்தி கத்தி கருக்கத்தின்னு சொல்லுவாங்க. இந்த கத்தி பேர் கருக்கத்தி. ஆ
நீ வெட்டுறதை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, கையில போட்டுருவோமோ அப்படின்ட்டு. எப்படிதான் இதுல அப்படியே கூசாம வெட்டுற? டக்கு டக்கு டக்கு.
அது அப்படி பழகி போயிருச்சும்மா. எனக்கு பிடிக்கும் அருவாமனை.
ஆ.
ஆனா என்கிட்ட இல்லையா, இந்த கத்தி வச்சே அப்படியே பழகியாச்சு.
இங்க அருவாமனையே கிடைக்காதா? இல்லையே.
இங்க போடி போனாதான் இருக்கும். தேனி போடி இல்லாட்டி மூணாறு போனா கிடைக்கும்.
ஆ கிடைக்கும்.
ஆமா, நீ ஊருக்கு வரும்போது அருவாமனை வாங்கிக்கிருவோம்.
ஆ.
ம்.
இந்த கத்தியை எப்படிதான் வெட்டுறியம்மா? சரக்கு சரக்குன்னு வெட்டுற, எனக்கு பார்த்தாலே பயமா இருக்கு.
உங்களுக்கு ஒரு கத்தி வாங்கி தரட்டா?
ஐயா
நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்க. வாங்கிக்கிருவோம்.
கூசிக்கிட்டே இருக்கும் கை, என்னடா இப்படி வெட்டு.
ரெண்டு மூணு தடவை இப்படி நம்ம பழகிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் சரியா போயிரும்.
ம். பழகிட்டா பழகிரும், பழகிரும்.
ஆமா ஆமா.
எல்லாம் பழக்கம் தானே.
இதை போய் நம்ம கழுவி அடுப்புல வச்சுட்டு அடுத்து அம்மாவும் நானும் சேர்ந்து தடபுடலா இன்னைக்கு சமைக்க போறோம். என்னம்மா?
ஆமா.
ஆமா.
இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து மீன் குழம்பு வைக்க போறாங்க கேரளா ஸ்டைல்ல. அது எப்படி வைக்குதுன்னு நான் பாக்குறேன். என்ன சாப்பிட்ருக்கேன். அது எப்படி முதல்ல எதுல இருந்து ஆரம்பிக்குன்னு பாத்துக்கணும்ல நம்ம. அதான் நம்ம செய்ய முடியும். முதல்ல அடுப்பை பத்த வைமா.
சரி சரி வாங்க இன்னைக்கு சமைக்கலாம். அம்மா
நம்ம வெந்தயம் வெள்ளைப்பூடு எல்லாம் போடுவோம். நீ சிம்பிளா எடுத்து வச்சிருக்க, ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கே.
இல்ல எடுத்து வச்சிருக்கேம்மா.
ஆ
வெள்ளைப்பூடு வெந்தயம் ஆனா கம்மியா தான் போடுவேன். இன்னைக்கு தேங்காய் எண்ணெயில சமைக்கவா நல்லெண்ணெயில சமைக்கவா?
இது என்ன என்ன நல்ல நல்லெண்ணெய் தான் மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும்.
இது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சமைக்கலாமா? சரி நல்லெண்ணெய் ஊத்திடுவோம்.
உங்க
ஏன் தேங்காய் எண்ணெயில சமைக்கலாம்ல?
தேங்காய் எண்ணெயிலையா?
தேங்காய் எண்ணெய் அப்படியே கட்டியா இருக்கு, ஐஸ் கட்டி மாதிரி. நான் பார்த்தேன். இந்தா இங்கிட்டு பாருமே, இந்த
எங்க?
இந்தா இருக்கு பாருங்க.
ஐஸ் கட்டி மாதிரி இருக்குடா. இங்க பாரு, அப்படியே பனிக்கட்டி மாதிரி இருக்கு.
ஆமா.
இங்க குளிர் ஜாஸ்தியா இருக்கா தம்பி?
ஆ.
ஆ
அப்ப வந்துட்டு அந்த எண்ணெய் வந்து உருகாம அப்படியே திக்கா இருக்கும் கொஞ்சம்.
ஓ!
நான் தலைக்கு தேய்க்கலான்னு தேடி பார்த்து எடுத்தா கையில அப்படியே கட்டியா இருது, கட்டி மாதிரி.
ஆ.
அப்புறம் அப்படியே இப்படியே தேய்ச்சி லேசா தேய்ச்சிக்கிட்டேன். இப்படிதான் இருக்குமா தேங்காய் எண்ணெய் இந்த ஊர்ல?
ஆமா, வெயில் வர வர கொஞ்சம் இலகி அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஆகும், உறைஞ்சிரும்.
ஆ நைட் அப்படியே உறைஞ்சிரும்.
ஆமா, இப்ப எண்ணெய் சூடாயிடுச்சு.
ஆ
நம்ம வந்து வெந்தயம் கடுகுலாம் போட்டுக்கலாமா?
ஆ போடுங்க.
வெந்தயம் சேர்த்துக்கலாமா? கடுகு போட்டுக்கலாமா?
என்னன்னா பண்ணுமா, நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன் பக்கத்துல இருந்து.
சரிங்கம்மா. நீங்க பக்கத்துல நிக்கும் போது எனக்கு பயங்கரமா ஒரு பாசிட்டிவா தோணுது.
ம்.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வீடியோ எடுக்க, வீடியோல பேச எல்லாம் சந்தோஷமா இருக்கம்மா.
ஆ சந்தோஷமா இருக்க.
ஆனா நீங்க போறீங்கன்னு நினைக்கும் போதுதான் கொஞ்சம் ஒரு திக்கு திக்கிங்குது காலையில இருந்து.
ஆ அப்புறம் எத்தனை நாள் இங்கே இருக்கிறது?
பேசாம இங்கேயே இருந்துருங்க.
ஆ போச்சுடா.
வெந்தயம் கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டுட்டோம். அடுத்து வந்து காஞ்ச மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாமா? அடுத்து வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடயே இஞ்சி பூண்டு கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துக்கலாம்.
மெதுவா வதங்கட்டுமா? இது என்ன கிண்ணத்துல கருப்பு கலர்ல ஊற வச்சிருக்க?
இது வந்துமா கொடம்புளி.
ம். ஓ, இதான் குடம்புளியா?
ஆமா, நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல தண்ணியில கல்லுப்பு போட்டிருக்கேன்.
ம் ம். அப்படியா?
ஆ, கல்லுப்பு போட்டு நம்ம குழம்புக்கு தேவையான புளி.
ஆ. புளி.
இப்ப அது வந்து ரெண்டு கிலோ மீன் இருக்கா, அதனால இந்த மூணு குடம்புளி எடுத்திருக்கேன்.
ஆமா. இது போதுமா புளிப்புக்கு?
இது ஆ போதும். ஆ இது வந்து குடம்புளி வந்து சொலையா இருக்கும். இப்படி ஒரு மூணு சொலை நம்ம எடுத்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ரெண்டு கிலோ மீனுக்கு தாராளமா இருக்கும்.
அந்த குழம்புக்கு இந்த புளி போதுமா?
போதும். ஆ போதும்.
அதான் இதுதான் அவ்வளவு ருசி கொடுக்குதா குழம்புக்கு?
ஆமா ஆமா. நீங்களும் போகும்போது கொஞ்சம் குடம்புளி கொண்டு போய் ஊர்ல மீன் சமைக்கும் போது இந்த குடம்புளி சேர்த்து சமைங்க.
அப்படியா? கண்டிப்பா கொண்டு போறேன். ஆ.
உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச குடம்புளின்னு சொல்லுவாங்க.
அப்படியா? அது நான் கேள்விப்பட்டிருக்கேன், குடம்புளி குடம்புளின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா.
இப்பதான் நான் பாக்குறேன்.
அப்படியா? சரிங்கம்மா.
மஞ்சள் வெங்காயம் வதங்கிருச்சே.
ஆ வதங்கிருச்சுமா. இந்த டயத்துல வந்து நம்ம கொஞ்சமோல மஞ்சத்தூளும் கொஞ்சமோல மிளகாத்தூளும் இதுல சேர்த்துக்கணும்மா.
ம்.
அப்பதான் அந்த குழம்பு தக தகான்னு இருக்கும்.
ஓ, பொடி இதுலயே போட்டுறதா?
ஆமா.
அலமாரியெல்லாம் அப்படியே நீட்டா இருக்குமா. அந்த பாட்டில் அழகா பாரு, ஒரே மாதிரி இருக்கு எல்லாமே.
அப்படியா?
அதுவும் இங்க பாருங்க, கண்ணாடி போட்டு பண்ணியிருக்காங்க.
இந்த எண்ணெயிலேயும் கொஞ்சம் போல மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது என்னென்ன பொடிமா?
அம்மா இது கொஞ்சம் போல மீன் மசாலா எடுத்திருக்கேன்.
ஆ.
அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே அரைச்ச மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள்.
மிளகாத்தூள். ஆ, வர மிளகாத்தூள்,
ஆமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தனியாத்தூள் எடுத்திருக்கேன், மல்லித்தூள்.
மல்லித்தூள் மல்லித்தூள் ம்
இப்ப வந்து இந்த மிளகாத்தூளை வந்து இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம்.
ம். நம்ம வந்து புளி தண்ணியை கரைச்சி அதுல பொடியை போட்டு கலந்து ஊத்துவோம்.
ஆ.
இது வந்து இந்த மாதிரி இருக்கு. இது வந்து நீங்க இந்த மாதிரி போடுறீங்க.
ஆமாங்கம்மா. எனக்கு வந்து நம்ம ஊர் குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு சமைக்க தெரியல ஊர் குழம்பு. ஆனா ரொம்ப ஆசையா இருக்கும் நம்ம ஊர்ல வச்சு சாப்பிடுற மாதிரியே சாப்பிடணும் அப்படின்னு.
ம்.
அதுவும் முக்கியமா அவங்க வீடியோ பார்க்கும்போது நீங்க அந்த குழம்பு புளியெல்லாம் போட்டு கரைச்சி ஊத்தி வைப்பீங்களா?
ஆ. தாராளமா போடுவோம்.
ஆஹா, பக்கத்துல இருந்திருந்தா போய் சாப்பிட்டு வந்திருக்கலாமே, மிஸ் பண்றோமே அப்படின்னு தோணும் அம்மா.
அவ்வளவு ருசியா இருக்கும் அந்த மண்பானையில செய்யறதுக்கு, விறகு அடுப்புக்கும் அவ்வளவு ருசியா இருக்கும். நீ கூட விறகு அடுப்பு பின்னாடி வைக்கலாம்ல, இடம் நிறைய இருக்கு, வைக்கலாம்ல.
ஒவ்வொன்னா செட் பண்றேம்மா.
செட் பண்ணி வையாமா, நான் பாப்பேன், தொடர்ந்து வீடியோ பாப்பேன், கவனிப்பேன்.
ஆ சரி சரி,
இல்லைன்னா வர சத்தம் போட்டுருவேன், போன போட்டு என்ன நீ செய்யற அப்படின்னு சத்தம் போட்டுருவேன்.
சரிங்கம்மா, பண்ணிருவோம்.
ஆமா ஆமா, நல்லா பண்ணு மஞ்சு.
சரிங்கம்மா, பண்ணிடலாம். அம்மா இப்ப வந்து இந்த மிளகாத்தூள், தனியா, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டோமா.
ம். ம்.
இந்த பாருங்க, நம்ம ஊத்துன எண்ணெயிலே அது எல்லாமே வதக்கி எடுத்துக்கிட்டோம்.
ஆமா
இப்ப வந்து நம்ம இந்த புளி குடம்புளி போட்டு ஊற வச்சிருக்கிற தண்ணி போட்டிருக்கேன்.
ஆமா, உப்பு போட்டிருக்க. குழம்புக்கு தேவையான உப்பு அதுலயே போட்டிருக்கியா?
கடைசியில உப்பு பார்த்துட்டு பத்தல அப்படின்னா நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம்.
ஆ. அந்த புளி கரைக்க தேவையில்ல, ஒண்ணுமே செய்ய தேவையில்ல, அப்படியே ஊத்திடுறதா?
ஆமா, இந்த புளி கரையாதுமா.
ஓ,
குழம்புல ரொம்ப புளிப்பு அதிகமா இருந்தா அந்த புளியை அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம் நம்ம.
அப்படியா? அந்த சாறு அப்ப அந்த குடம்புளியில இருக்கிற சாறு வந்து அப்படியே குழம்புல இறங்கிரும், நம்ம பிசைய தேவையில்லையா?
ஆமாங்க ஆமாங்கம்மா. அது கொதிக்கும் போது அந்த புளியோட தன்மை வந்து இறங்கிரும்.
அப்படியா? ஆ, இறங்கிரும். இப்ப இதுதான் மலபார் ஸ்டைல்ல மீன் குழம்பா?
கேரளாவுல பாத்தீங்கன்னா விதவிதமா வகை வகையா மீன் குழம்பு வைப்பாங்க. அதுல ஒரு விதம் நம்ம வைக்கிறது. நானே ரெண்டு மூணு தடவை மாத்தி மாத்தி வைப்பேன். இப்ப இன்னைக்கு வந்து இப்படி தோணுது, அதனால இந்த ஸ்டைல்ல வச்சிட்டு இருக்கேன். வந்து நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் மீன் போட்டுக்கிருவோம். அதுக்குள்ளேயே நம்ம மீன் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாமா?
நம்ம மீன் வறுக்கிறதுக்கு மசாலாலாம் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு.
இதுல என்ன மசாலா போட்டோமா?
இதுல வந்து தனியா மிளகாத்தூள் இருக்கு பாத்தீங்களா, தனி மிளகாத்தூள்.
ஆ, தனி மிளகாத்தூள்.
ஆமா, கொஞ்சம் மொள பெப்பரு, உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் மொள எண்ணெய் ஊத்தி அப்படியே பிசைஞ்சுக்கிறது.
ம் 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 அவ்வளோதான். ஆ,
வேற எதுவுமே நான் சேர்க்கலாமா? ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஆமா.
இது வந்து மத்தி மீன்லம்மா, ஏனோ தானோ செஞ்சா கூட அவ்வளோ ருசியா இருக்கும்.
அப்படியா? இந்த குட்டி குட்டி மத்தி இருக்கு பாத்தீங்களாம்மா, இதுக்கு தான் தனி டேஸ்டா இருக்கும்.
ஆ, குழம்பு வச்சாலும் அதை விட ருசியா இருக்கும் குழம்பும்.
ஆமா ஆமா. குழம்பு கம்மியா இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. இனி கொஞ்சம் நம்ம அந்த குழம்பு கிரேவிக்கு தண்ணி சேர்த்துக்கலாமா?
ஆ, கொஞ்சமா ஊத்திக்கோ.
போதுங்களம்மா?
ஆ, போதும் போதும் போதும். இது என்ன பாத்திரமா கனமா இருக்கே?
இது வந்துமா இண்டாலியத்துல வந்து உருளி.
உருளி.
கேரளத்துல வந்து அதிகமா யூஸ் பண்ணுவாங்க.
இதுதானா?
ஆமா, அது நல்ல கனமான பாத்திரமா.
நல்லா வாய் அகலமா இருக்குல்ல, பொங்கி வெளியே வராது, நல்லா இருக்கும், உள்ளேயே கொதிக்கும்.
இதை விட பெருசாவே வச்சிருப்பாங்க.
ஆ, ஓ,
பாயாசம் வைக்க, இந்த உப்பேரி, நேந்திரங்காய் சிப்ஸ் எல்லாம் போடுவோம் இல்லையா, அதுக்கெல்லாமே இது ரொம்ப எண்ணெய் குடிக்காது.
ஆமா.
இந்த பாத்திரம் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க.
ஆ, ம்.
இதுல ஒரு டிஃப்ரெண்ட் சவுண்ட் நான் கேட்கட்டா உங்களுக்கு?
அது வேறயா?
ம்,
ம். ஆமா ஆமா, மணி சத்தம் மாதிரி கேக்குது.
மணி அடிக்கிற மாதிரி சத்தம் கேக்குதா? அதான் இண்டாலியம் பாத்திரத்தோட அந்த ஒரு தனித்துவம்.
இது ஆ,
இதே இது நம்ம ஈய பாத்திரத்துல தட்டினா இந்த சத்தம் வராது.
வேற பாத்திரத்தில் தட்டி பார்ப்போமா? டொமு டொமுன்னு வேற மாதிரி சத்தம் கேட்கும்.
அம்மா, இது வந்து நம்ம பொரியல் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து ஈய பாத்திரம்.
ம்,
ஈய பாத்திரத்திலேயே இந்த மாதிரி டிசைன் போட்டா உருளி.
உருளி.
இதுல தட்டுட்டா?
ஆ, ஆமா, வித்தியாசம் இருக்கே. ஓ, ஆமா, இதுதான் வித்தியாசமா பாத்திரத்துல.
ஆமா அம்மா, இதுல சமைக்கும் போதே நம்ம இப்படி கிண்டும் போதே நம்மளுக்கு அது ஒரு பயங்கரமா இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
ம், செய்யறதுக்கு
அந்த சவுண்டு கேட்கும் போதே ஒரு மணிநாதம் கேக்குதா, நல்லா இருக்கும்.
நான் இப்ப போறப்ப ஒரு பார்சல் வாங்கிட்டு போயிருவேன்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. இங்க வந்ததுக்கு ஒரு ஞாபகார்த்தமா இந்த வாங்கிருவோம் இன்னைக்கு.
பாரு, ஏ ஞாபகமா இருக்கும். ம், பாத்திரம் அடி கனமா இருக்கலம்மா, வேலை வேகமா முடிஞ்சிரும்.
அம்மா, மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வருது.
ம்,
இந்த டயத்துல நம்ம மீனை போட்டுருவோமா?
போட்டுருவோம். இந்த
இந்த மீன் போட்டதுக்கு அப்புறம் வந்து கிண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால
அப்படியே அடுப்பை குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடணும்.
ஆமா, நல்லா அதுலயே இருக்கணும்.
ம்
கரண்டி போட்டு கிண்டுனா அது இந்த மீன் துண்டெல்லாம் அப்படியே உடஞ்சிரும் அப்படிம்பாங்க.
ம்.
அதனால நல்லா பக்குவமா போடணும். மத்தி மீன் ஒண்ணு உள்ள
பாப்பா என்ன காஞ்சிருச்சுப்பா, மீனை போடணும்.
ஆ போட்டுருவோமா?
ம்,
அம்மா, இந்த எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் போல அரிசி போட்டுக்கிறணும்.
இது எதுக்கு போடுறது?
அப்பதான் அந்த மீன் எந்த மீனா இருந்தாலும் அடியில ஒட்டாம வரும்.
ஓ அப்படியா?
அப்படியே ஒரு துண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கிடுவோம்.
ஓ, இது வேறயா?
ஆமாமா.
ம்,
இனிமே மீன் அள்ளி போடுங்க. இப்படி நல்லா நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பரா வருமா.
அது வந்து ஒட்டாதா மீன் பாத்திரத்துல ஒட்டாம வருமா? ஓ அப்படியா?
ஆமா.
மீனை போட்டுடலாமா?
ஆ போட்டுடலாமா.
மீன் குழம்பு நல்லா தப்ப தப்பன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இங்க மீன் அப்படியே பொரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. பாக்குறப்ப ஆசையா இருக்கு. அப்படியே எடுத்து வச்சு கிழங்கடை வச்சு சாப்பிட்டா அப்படி கும்முன்னு இருக்கும்ல மஞ்ச.
ஆமாங்கம்மா.
இப்ப திருப்பி போடலாமா மீனை?
இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும்.
கொஞ்ச நேரம் வேகட்டுமா?
அம்மா, மீன் குழம்பு வந்து நம்ம மூடி வச்சிருவோம்.
ம்
இது நல்லா கொஞ்ச நேரம் கொதிச்சு வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். மேலாக கொஞ்சம் போல எண்ணெய் ஊற்றி அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா?
ம் கொஞ்சம் மூடி வச்சுட்டு அடுப்பை சிம்ல வச்சிரு.
ஆ சரிங்கம்மா.
இங்க பாருங்க, இங்க நின்று சமைச்சுக்கிட்டு இருக்கோம். ஜன்னல் வழியா காத்து அப்படியே குளு குளுன்னு ஏசி காத்து மாதிரி வருதுங்க.
அம்மா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா இந்த இடம்லாம்?
ம் இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. போகவே மனசு வரல, அப்படி இருக்கு. குளு குளுன்னு இருக்குங்க. எங்கிட்டு திரும்பினாலும் செடி கொடியா இருக்கா, விட்டு போகவே மனசு வரல. ஆனாலும் என்ன, நமக்கு அருப்புக்கோட்டை தானே நமக்கு எப்பயும் பிறந்து வளர்ந்த இடம், போய் தானே ஆகணும். அப்பப்போ ஒரு ஆறு மாசத்துக்கு வந்து பூஸ்ட் ஏத்திக்கிட்டு போய்க்கிறோம்.
ஆ.
என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா வாங்க.
ம் கிழங்கு நல்லா வேக வச்சு வடிச்சு வச்சிருக்கு பாப்பா. பாருங்க, நம்ம சாப்பாடு பானை வடிச்சு வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி இருக்கு. பொழு பொழுன்னு இருக்கு பாருங்க. இதுல என்னமோ மசாலா போடுறதா சொல்லிச்சு, போட்டிருக்கியாப்பா?
ஆமாங்கம்மா, போட்டு மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணி கடுகு தாளிச்சு ஊத்திருக்கேன். சூப்பரா இருக்கும்மா.
பார்க்கும்போதே எனக்கு ஆசையா இருக்கே, கொஞ்சம் போல எடுத்து சாப்பிட்டுக்கிறேம்மா.
சாப்பிடுங்கம்மா.
நம்ம ஊர்லங்க இட்லி தோசை வச்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இங்க வந்து கப்பக்கிழங்கு நல்லா மசாலா போட்டு வேக வச்சு வடிச்சு வச்சிருக்காங்க. சாப்பாடு வடிக்கிற மாதிரி வடிச்சு வச்சிருக்கு. என்னத்த சொல்ல, இங்க சாப்பாடை பார்த்தா அவ்வளவு பிரம்மாண்டமா நல்லா இருக்குமா. இந்த பாரு, வாசனை பாரு, அப்படி இருக்கு.
அப்படியா? ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கொஞ்சமா சாப்பிடவா?
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம் வெறும் கிழங்கு சூப்பரா இருக்கே.
ஆமாங்கம்மா,
மீன் குழம்பு ஊத்துனா சொல்லவே வேணாம்.
இன்னும் கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். அம்மா, இது எல்லாமே ரெடி ஆகட்டும். நம்ம இன்னைக்கு உட்காந்து அப்படியே ஒரு புடி பிடிக்கிறோம்.
பத்து நிமிஷத்துல எல்லாம் ரெடி ஆயிரும்லாமா?
ஆ ரெடி ஆயிருவோம்மா. அம்மா, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, எடுத்து பார்க்கலாமா?
ம் மீன் வெந்திருக்கான்னு பாருமா. ஆஃப் பண்ணிடு அடுப்ப.
இனி அம்மா, இனி கொஞ்ச நேரம் அந்த குழம்பு இருந்தா தான் கொஞ்சம் இனி கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கிண்டக்கூடாதுல்ல. இந்த கர தீயை வந்து சிம்ல வச்சுட்டு இந்த சட்டியை அப்படியே பிடிச்சுக்கிறணும். பிடிச்சிட்டு நல்லா சூடா இருக்கு.
பார்த்து பார்த்து அப்படியே அல்லாட்டி விடணுமா?
ஆ ஆமா ஆமா, தான் அப்படியே ஒரு சுத்து அப்படி சுத்தி விடணும்.
ஓ அப்படியா? ஆ கிண்டுனோம்னா உடஞ்சிரும்.
அப்படி சுத்தி விட்டா உடஞ்சிரும். அந்த மீன் அந்த எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு சுத்தி வரும்.
ம் ம்
வருதா?
ம்
அப்படியே மறுபடியும் வச்சு நீ கொஞ்ச நேரம் இருந்தா குழம்பு ரெடி ஆயிரும்.
மீன் வேகணும்லம்மா, பீஸ் பீஸா இருக்குல்ல.
ஆமாம்மா.
திருப்பி போட்டுருவாமாம்மா?
ஆ போட்டுடலாமா.
ஒன்றும் செய்யாது, உடஞ்சிடாதுல. எங்க ஊர்ல எல்லாம் இந்த மீனை தோசை சட்டில போட்டு அப்படி இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு விளையாடுவோம் அதுல.
அப் அப்படியா?
ஆமா, நீ வந்து மொத்தமா போட்டிருக்க, அது வந்து முருகின பிறகு திருப்பி போடணும்னு சொல்ற.
ஆமாங்கம்மா. அம்மா, இது வந்து இனி கொஞ்சம் நல்லா முருகலா வரணும். இனி பத்து நிமிஷம் இருக்கட்டும்.
ஓ, அப்ப முருகின பிறகு மொத்தமா அப்படியே திருப்பி போடுவீங்களா?
ஆ ஆமாங்கம்மா.
வந்துருச்சாம்மா?
ஆமாங்கம்மா, நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சுல.
பார்த்து எடு, பார்த்து எடு.
ஆமா, முருகலா இருக்கு. அப்படியே ஒரு எலும்பு கூட இந்த முள்ளு கூட குத்தாது, அப்படியே சாப்பிட்றாம்ல முறுக்கு மாதிரி.
ஆமாங்கம்மா. எடுத்துடலாமா?
ஆ, எடு எடு. இப்போ இதுக்கு தான் இந்த இந்த பாத்திரத்துல இப்படி எண்ணெயை ஊற்றி அப்படியே மொத்தமா போடுறதா?
ஆமாங்கம்மா. அப்பதான் அது அதுக்குள்ளேயே அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து அதாவும் நம்ம தொட்டா திரும்புற மாதிரி வரணும்.
ம் ம் ஓ, பொறுமையா வேகும்.
வேகும். அப்பதான் தீ கொஞ்சம் சிம்ல வச்சு கூட நம்ம அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னு வைங்களேன், சாப்பிட சூப்பரா இருக்கும் அம்மா.
ம் மொறு மொறுன்னு இருக்கும்.
ஆமா.
எதுவுமே இதுல வேஸ்ட் ஆகாது.
ஆமாங்கம்மா.
வாசனை தான் ஜம்முன்னு இருக்கு. சிம்பிளா தான் செய்யற எல்லாமே, ஆனா வாசனை அப்படி வருது, ஜம்முன்னு வருது.
அப்படியா? ஆ. ஆமாங்கம்மா. என்னோட சமையல் எல்லாம் உங்களுக்கு பிடிக்குமாம்மா? நீங்க பாப்பீங்கல்ல?
நான் பார்ப்பேன், நான் தொடர்ச்சியா பார்த்துட்டு தானே இருக்கேன். என்னென்ன என்னமோ துவரன் என்னென்னமோ அந்த இதா போடுறீல, ஆனா சிம்பிளா தான் இருக்குங்க. போடுற பொருளெல்லாம் சிம்பிளா தாங்க இருக்கு. நான் நேரடியாக நேற்று சாப்பிட்டு பார்த்தேன்ல, அவ்வளோ ருசியா இருக்கு அந்த பயறு எல்லாமே.
அப்படியா?
ம்
அப்பா எனக்கு கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கம்மா.
அப்படியே அந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பாருப்பா.
பாத்துடலாமா?
திறந்து பாரு, ரெடியா தான் இருக்கும். ஆஹா, இந்த பாத்தியா, மீன் நல்லா வெந்துருச்சு.
எப்படி இருக்குமா குழம்பு?
சூப்பரா இருக்கு. உப்பு பார்த்துட்டு இறக்கிடுவோமா?
ஆ சரிங்கம்மா.
ஆ,
நீங்க உப்பு பார்த்து டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த இந்த பாக்குறேன். அப்பப்பா, புளிப்பு அப்படியே சுருன்னு ஏறுது.
அப்படியா? சூப்பரா இருக்கா? அப்படியா? டேஸ்ட் இருக்காமா?
ம் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குமா.
அம்மா, மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு.
ம்
இனி வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோமா?
வச்சிருவோம், அப்புறம் சாப்பிடுவோம்.
ஆ சரிங்கம்மா. அம்மா, நீ கொஞ்சமால குழம்பு ஊத்தி அப்படியே நல்லா தொட்டு தொட்டு சாப்பிடுங்க.
கொஞ்சமா கொஞ்சமாம்மா.
ஆ சரிங்கம்மா. நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சிருக்கோம் அப்படின்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் வாங்க. சூப்பரான மீன் குழம்புங்க. சும்மா பார்க்கவே அதிரடியா இருக்குல்ல. ஆனா கலர் என்னப்பா இவ்வளோ அள்ளி போட்டிருக்கு மிளகா பொடியெல்லாம் அப்படின்னு நினைக்காதீங்க. சூப்பரா இருக்கு. சிம்பிளா தான் வைப்பேன், ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கு. பெரிய ஷெஃப்பான நம்ம அம்மாவே நம்மளுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. இதை விட வேற என்னங்க வேணும்?
நீ காமிச்சு முடிக்கிறதுக்குள்ள நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க அம்மா. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மத்தி மீன் வந்து நல்லா முருகலா நம்ம வறுத்து வச்சிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நேந்திரக்காய் வந்து சிப்ஸ் போட போறோங்க. அந்த தொலியை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அதை வந்து நம்ம பொரியல் பண்ணியிருக்கோம். வந்து பாசி பயரை வந்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேங்க. அது கூட வேக வச்ச வாழைக்காய் சேர்த்துருக்கேன். இதுக்கு மசாலா என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோளை தேங்காய் துருவல், கொஞ்சம் சீரகம், மஞ்சத்தூள், அதே போல் கொஞ்சம் போல சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பல்லு பூண்டு, இது எல்லாமே கொர கொரப்பாக அரைச்சி அதையுமே இதில் சேர்த்து கடுகு தாளித்து எடுத்திருக்கேங்க. சூப்பரான பாசி பயிர் கூட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கப்பக்கிழங்கு அப்படியே சூப்பராக வெந்திருக்குங்க. இன்னைக்கு வந்து நல்லா புட்டு மாதிரி அவிச்சு எடுத்திருக்கேன். கடுகு தாளிச்சு ஊற்றிருக்கேங்க மசால் போட்டு.
ஆவி பறக்க பறக்க சூப்பரா இருக்கு. இதை சொல்லிட்டே இருக்கேன், எனக்கே பேச முடியலங்க. அவ்வளவு தூரம் அந்த வாசத்துக்கும் அதுக்கும் பசி தூண்டுது. ஃபர்ஸ்ட் சாப்பிடுறேன், அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்றேன்.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
அப்படியா? சரிங்கம்மா. ஆ இருங்க இருங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
ம்.
நம்ம ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம். பொறுமையா சாப்பிடுங்க. திருப்தியா இதை ஃபுல்லா காலி பண்ணிட்டு தான் இங்க இருந்து எந்திரிக்கிறோம்.
நீ வா, தட்டு எடுத்துட்டு வா.
கிழங்கு வந்து தட்டுல எடுத்திருக்கேன். அப்படியே இந்த பக்கத்துல வந்து மீன் குழம்பு ஊத்திக்கலாமா? இனி கொஞ்சம் கிரேவியை ஊத்திக்கலாம். ஒரு பீஸு எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் மீன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மத்தி வறுவல் அப்படியே சூப்பரா இருக்குங்க. நம்ம நேந்திரங்காய் துளி வாழைக்காய் துளியில பொரியல் பண்ணோம்ல, அதையும் வச்சுக்கிடுவோம். அடுத்து பாசிப்பயிறு கூட்டு அதையுமே வச்சுக்கலாம். தட்டே நிறைஞ்சிருச்சுங்க. இனி என்னப்பா சொல்ல போற? இது எல்லாம் சாப்பிட்டுட்டு உங்களை பாக்குறேன்னு தானே சொல்ல போற, எனக்கு புரியுது அப்படின்னு சொல்றீங்களா? ஆமாங்க, இது எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்றேன்.
போயிட்டு வர்றோம். ஆ, அண்ணா டேக் கேர்.
சரி சரி, ஓகே, வரலாம்.
ஃபோன் பண்ணுங்க. நீங்க ஊருக்கு ஒரு நாள் வாங்க. குழந்தைங்களோட கூட்டிட்டு லீவ் விழுகிற நாள்ல கடையெல்லாம் பூட்டிட்டு வாங்க ஒரு நாள் கண்டிப்பா ஊருக்கு.
எல் எல்லோரும் சேர்ந்து வரலாம். வாங்க, எல்லோருமே சேர்ந்து வரலாம்.
சரியா? கண்டிப்பா. ஆ.
ஸ்கூல் லீவில் வந்துடலாம்.
நாங்க போயிட்டு வரோம்.
சரி, okay okay, thank you.
போயிட்டு நான் ஃபோன் பண்றேன். ஆ, thank you thank you தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா. அம்மா.
நான் வந்து இன்னைக்கு போக வேணாம், நாளைக்கு காலையில போலாம்னு சொல்லி எவ்வளவோ வற்புறுத்தி சொன்னேங்க. அம்மாவும் தம்பியும் போயே ஆகணும், அப்பா ஒத்தையில இருக்காரு, சரி போயிட்டு வரோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. மனசுக்கு கொஞ்சம் வலியா தான் இருக்கு, இவங்க போறாங்க அப்படின்னு நினைக்கும் போது சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஃபீலிங்கு. இருந்தாலும் போய் தானே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துல சரி அப்படின்னு சம்மதிச்சு இருக்கேங்க.
சரிங்க, நாங்க கிளம்பிட்டோம், போயிட்டு வர்றோம்ப்பா. ரெண்டு மூணு நாள் நல்லா என்ஜாய் பண்ணோம் உங்க கூட இருந்து. போக கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. ஆனாலும் என்ன செய்ய, அப்பா ஒத்தையில இருக்காரு. பாத்துக்க, என்ன பிள்ளைகளை நல்லா பாத்துக்க. தொடர்ந்து வீடியோ நல்லா நல்லா வீடியோ போடுப்பா. பாரு இயற்கை எப்படி இருக்கு, இயற்கை அப்படியே வளமா இருக்கு, கொட்டி கிடக்கு. நல்லா போடு, என்ஜாய் பண்ணு. என்ன நீங்களும் கொஞ்சம் ஆதரவு பண்ணுங்க இந்த பாப்பாவுக்கு.
ம்.
தமிழ்நாட்டு பொண்ணு தான், தேனிக்கார பொண்ணு, ஆதரவு கொடுங்க அவளுக்கு. என்ன வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன சொல்ல, அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
பிரியமான தோழி.
ஆ, பிரியமான தோழி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
ம்.
ம் ம்
எனக்கு அம்மா போறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்குங்க. ரொம்ப கவலையாவும் இருக்கு.
ஆ ம்
ஆ ர- நம்ம கூட இருந்த வரைக்கும் சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு.
கலகலன்னு இருந்துச்சு வீடு. நாங்க இருக்கிற இடமே கலகலன்னு ஆயிரும்.
ஆமா. அம்மா கூட இருக்கும்போது ஏதோ பெரிய, அம்மாவும் தம்பியும் இருக்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பக்கபலமா எனக்கு ஃபீல் ஆச்சுங்க.
ம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்ல. ஏற்கனவே வந்து அவசரமா போனோம், சரி வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு போவோம் அப்படின்ட்டு கிளம்பி வந்தோம். இப்ப போறப்ப அதே மாதிரி டல்லா இருக்கா.
ஆமா.
நீ ஒரு மாசம் கழிச்சு தீபாவளிக்கு கண்டிப்பா வா.
ஆமா. ஆ வர்றேம்மா.
தமிழ்நாட்டுல தீபாவளியை கொண்டாடுவோம்.
ஆ சரிங்கம்மா.
என்ன பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க, லீவ் போட்டு வாங்க.
ஆ. ஆ சரிங்கம்மா.
என்ன அப்புறம் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு நாங்க வர்றோம் சீசனுக்கு.
ம். ஆ சரிங்கம்மா.
இப்படியே மாறி மாறி இருப்போம். என்ன சரிங்க, போயிட்டு வர்றோம்.
ம். சரிங்க. பிரிய மனமில்லாமல் பா பாய்.
பிரிய மனம் இல்லையா? பிரியமான தோழிக்கு பிரிய மனம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப இமோஷனலா இருக்கு. ஓகே பாய்ங்க.
சரிங்க, போயிட்டு வரோம். நாங்களாம் அருப்புக்கோட்டைக்கு போ கிளம்பிட்டோம் இப்ப.
சரி பாத்து சுகமா போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம். ஃபோன் பண்றேன், நான் போகவும் ஃபோன் பண்றேன்.
ஆ ஆ சரி. ஆ சரிங்க. ஆ.
ம் ம் பாருங்க, பிள்ளைகளை நல்லா பாரு, படிக்க வையு.
ஆ சரிங்கம்மா.
என்ன எனர்ஜியா இருக்கணும்.
சரி. ஆ சரி. ஆ.
ம் டவுன் ஆகக்கூடாது எப்பயும். ம் ம் சரிங்க, போயிட்டு வரோம் தம்பி,
ம். சரி.
ஆ.
ஆ.
போயிட்டு வர்றோம்.
ஆமாண்ணா பாய்.
ம் ம்
பாய். ஆ.
பாய் தம்பி.
கண்டிப்பா நீங்க தீபாவளிக்கு வாங்க.
பாய் பாய் பாய்.
சொல்லிருங்க பாப்பா கிட்ட, கூட்டிட்டு வாங்க தீபாவளிக்கு ஒரு நாலு நாள் அங்க வந்துட்டு வந்து தீபாவளி நல்லா கொண்டாடி போகலாம். பிள்ளைகளை நல்லா பட்டாசு வெடிக்க.
சரி வரலாம்.
இங்க எங்க தீபாவளி கொண்டாடுவாங்களா?
இங்க அவ்வளவா இல்லம்மா.
இல்ல. ம் சரி வாங்க, கண்டிப்பா வாங்க.
ஆ.
அங்க நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
ம். சரிங்கம்மா.
என்ன ஒண்ணும் நினைக்காத,
ஆ.
ஆமா.
ஆ சரி.
அழுகுறாப்பா.
நாங்க கொஞ்ச நாளைக்கு எத்தனை மாசமா இருக்கு இங்க வந்து?
ஆ ஒரு நாலு அஞ்சு மாசம் ஆச்சு.
நாலு மாசம் இருக்கும், நாலு
நாலஞ்சு மாசம் இருக்கும்.
ஆ.
அஞ்சு மாசம் இருக்கும்.
நாலஞ்சு மாசம் முன்னாடி வந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் அப்ப வந்து உடனே போயிட்டோம். ஒரு நாள் போயிட்டோம்.
ஒரு நாள்ல போயிட்டோம்.
ஆமா.
ஒரு நாள்ல போயிட்டோம். இங்க தங்கல.
ஆ.
இப்பதான் இங்க வந்து ஒரு மூணு நாளா,
ம்.
ம். ம்.
மூணாவது நாள் இது.
ம்.
ரெண்டரை நாள்.
ரெண்டரை நாள்.
இது மூணாவது நாள். ஆ.
வந்து இங்க தங்கி தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்து உள்ள எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம்
ஆமா
ம்.
அவங்க கூட வெளியெல்லாம் போய் பக்கத்துல இருக்க டேமு, போட்டிங்கு, அப்புறம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தெரிஞ்ச இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க.
ஆமா
அங்கெல்லாம் போய் ஆஃப் ரோடு அது இதுன்னு நிறைய இடங்களுக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இப்ப திரும்ப நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். ரொம்ப மறக்க முடியாத ஒரு ட்ரிப்பா இருந்துச்சு.
ஆமா, நல்லா இருந்துச்சு. ஒரு மாசம் இருந்தா கூட பத்தாது, அவ்வளவு இடம் இங்க இருக்கு.
ஆமா. பத்தாது. ஒரு வாரம் ஒரு மாசம் இருந்தா கூட சுத்தி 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 நல்லா சாப்பிட, சுத்தி பார்க்க, சாப்பிட, சுத்தி பார்க்கன்னு நம்ம பாட்டுக்கு இருக்கு- இருக்கலாம்.
ஆமா ஆ ஆமா, தெரியாது.
டைம் போறதே தெரியாது. என்ன எங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் எங்களுக்கு சோறு போட முடியாது.
ஷோ! அப்படியெல்லாம் இல்ல.
ஒரு உங்களுக்கு வேலை இருக்கு, எங்களுக்கு வேலை இருக்குல்ல.
இல்ல வேற வேலை இருக்குல்ல இல்லையா அவங்களுக்கு. இங்க வந்து அவங்க வந்து கடை வச்சிருக்காங்க.
ம்
அது போக இந்த தோட்டத்துக்குள்ள பாக்குறாங்க, மெயின்டைன் பண்றாங்க.
ஆமா, வந்தா ஒரு மூணு நாள் நாலு நாள் ஒரு நாலு மாசத்துக்கு ஒருக்க வர்றோம், தொந்தரவு பண்றோம்,
ஆனா நிறைய வேலைகள் அவங்களுக்கு இருக்கும். ம்.
ம்.
போயிடுறோம்.
அப்புறம்
இங்க வர்றதே எங்களுக்கு சந்தோஷம்.
என்ன தொந்தரவுலாம் இல்ல.
தொந்தரவெல்லாம் இல்லம்மா.
கண்டிப்பா.
ஆமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
தம்பி, அம்மாலாம் வந்ததுல. ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எப்படி சொல்லன்னு எனக்கு வார்த்தையே இல்ல. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆனா போறாங்களேன்னு நெனைக்கும்போது வருத்தம் தான். ஆ நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு நம்ம போய் தானே ஆகணுங்கிற ஒரு
ம்.
ஆ.
கட்டாயத்துல, அ சரி போயிட்டு வாங்க அப்படின்னு அர மனசா தான் சம்மதிச்சிருக்கேன்.
உங்களுக்கும் கூட நீங்க தமிழ்நாட்டுல இருந்தீங்கன்னா
ஆமா,
ஆ.
இந்த மாதிரி கேரளா இடுக்கில போடிமெட்டு, பூப்பாறை இந்த மாதிரி ஏரியால வந்து இந்த மாதிரி தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்கன்னா அப்பப்ப போய் அவங்களை தொந்தரவு பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணலாம் தெரியாது, எந்த இடத்துக்கு போய் பாக்கணும்னு தெரியாது.
வந்து இருந்து அவங்க வீட்டுல போய் இருந்து சுத்தி சுத்தி பார்த்து கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஊருக்கு போங்க. இன்னும் நம்ம ஊருக்கு போனா கொஞ்சம் வெயில் அடிக்கும்.
ஆமா.
ஆமா.
அது ஒண்ணுதான். நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்ததுக்கா.
ஆ சரி தம்பி.
Thank you thank you. அதுவும் அந்த கப்பக்கிழங்கு, மீன் குழம்பு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ சரி. ம். ம்.
என்னம்மா நீங்களும் அழுகுறீங்க?
எனக்கு அழுக வருதுடா.
ஐ
சரி, அப்ப நீங்க மொல்ல அழுதுட்டு வாங்க, நான் கிளம்புறேன் ஊருக்கு.
சரி சரி, போயிட்டு வரோம்.
ஆ சரி. ஆ சரிங்கம்மா.
என்னப்பா, போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க.
வரோம்க்கா, வரோம் வரோம்.
பாய். ஆ.
பாய் பாய் பாய்.
தம்பி வர்றோம், தம்பி போயிட்டு வர்றோம்.
உறவுகளே, நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.